பாரு கமருதீனை வச்சு ட்ரையாங்கிள் லவ் பண்ணி விஜய் சேதுபதியை வந்து மயக்கி சாசோவை கிளி வச்சு பார்க்க வச்சு இந்த பலூன் அக்கா இருக்குது பாருங்க, பலூன் பலூன் பதி பலூன் பதினால ஃபைனல்ஸ் வந்த பலூன் அக்காவுக்கு ஏவி போடுறாங்கங்க, ஏவி போடுறாங்க. இதை விட ஒரு கேவலம் இந்த ஒம்பது சீசனில் நடந்திருக்கா? பலூன் அக்காவுக்கு ஏவி தனியாக ஸ்பெஷல் ஏவி, ஃபைனலிஸ்ட் ஏவி போடுறாங்க இந்த மிக்சருக்கு. பாருவும் கமருதீனும் இல்லைன்னு வச்சிங்களேன், இந்நேரம் எங்கே இருந்திருக்கும் அது? அப்படியே லாவகமாக கமரு கூட இருந்து பாருகிட்ட போய் பாருலாம் அடித்தா, பாரு வந்து யாருமே அரோரா அடித்ததில்லை பாருங்க. ஏன்னா அரோரா நம்புவாங்க, ஏன்னா நம்பி கழுத்தரிச்சிருவா. அவள் கேமலியன் மாதிரி அப்படியே மாறிப்பா. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது யூஸ் பண்ணிப்பா, அமுக்கிப்பா. அதாவது என்னென்னா, பாரு வந்து அப்படி உட்காந்துருக்கும்போது இவ என்ன பண்ணுவான்னா, கமருதீனை வச்சுக்கிட்டு அவளோட அந்த பலூனை வச்சு அப்படியே முதுகில் அமுக்குவா, உரசுவா. வெக்கமே இல்லாமல் உட்காந்துருப்பான் கமரு வேறு, அது வேறு விஷயம். ஆனால் எவ்வளோ பொசசிவாக இருக்கும் பாருவுக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டா. கேவலமாக இந்த மாதிரிலாம் பண்ணி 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 ட்ரையாங்கிள் பண்ணி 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 தான் இவ ஃபைனல்ஸுக்கே வந்தா. பாரு கமருதீன் இருக்க வேண்டிய இடத்துல கண்ட கண்ட நாயெல்லாம் இருக்குது பாருங்க. அங்கிட்டு இன்னொருத்தன் யார் தெரியுமா இல்லையா, அவனுக்கு ஏவி போடுறாங்க, குதிக்கிறாங்க, தாவி குதித்து என்ஜாய் பண்ணுறான். அது வேற யார், ஆனியன் ஸ்டார் பாரு அடித்தான் தெரியுமா, கண்ணில் அடிச்சுட்டு நான் தான் அடித்தேன், நான் வேணும் தான் அடித்தேன். உடனே இவன் சொன்னான் பாருங்க, விக்கல்ஸ் வக்ரம் வக்ரம் நல்லா கழுத்துல மிதிக்க வேண்டியதானே. உடனே சேண்ட்ரா நீ சரியாக மிதிக்கலை, அதனால எனக்கு பேமெண்ட் இல்லை உனக்கு அப்படிங்கிற மாதிரி என்னென்ன என்னென்ன பேசுனாங்க இவங்க. இவன்லாம் ஃபைனலிஸ்ட்டுங்க. ஒன்றுமே பண்ணாமல் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லியே வந்துட்டாங்க. எவன் திவார் இருக்க வேண்டிய இடம், வியானா இருக்க வேண்டிய இடம், கமருதீன் இருக்க வேண்டிய இடம், வினோத் இருக்க வேண்டிய இடம், பாரு இருக்க வேண்டிய இடம், ஃபைனலிஸ்ட்டு இவங்க தான் இருக்க வேண்டியது இந்த இடத்துல. அவங்களுக்கு தான் இந்த ஏவி போடணும், ஸ்பெஷல் ஏவி போட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்பெஷலாக ஃபீ ஃபீல் பண்ணுவாங்க. எதுவுமே இல்லாமல் இந்த சபரிக்கும் இந்த அரோராக்கும் இந்த வீடியோ போட்டு, அதாவது பிக் பாஸுங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கே ஒரு களங்கத்தை இறங்கிட்டாங்க. ஃபைனலுக்கு பிக் பாஸ் தமிழ் ஃபைனலோட ஒரு கேவலமான ஃபைனலிஸ்ட் இந்த ஒம்பது சீசனில் எடுத்து பாருங்களேன். அதாவது ஏதாச்சும் ஒரு ஆள் டிசர்வ்டாக இருப்பாங்க, ஆனால் இங்கே நாலு பேருமே டிசர்வ் கிடையாது. ஒரு பக்கம் திவ்யா பக்கம் ஓட்டு போடுறாளுங்க, பிஆர் ஓட்டை வச்சு வர்றா. அரோராவுக்கு வந்து அவளுக்கு மட்டும் ஓட்டு போகிற மாதிரி விஜய் டிவியே வேலையை பார்க்குறாங்க. மாமா பதி, பலூன் பதி, சாசோ பிக் பாஸ் வாய்ஸு டீமு எல்லாம் பலூனோட பலூனுக்காக அலையிறாங்க. கழுகு கொத்தி மாதிரி பலூன் கொத்தி மாதிரி அலையிறாங்க. எப்படா பலூன் கிடைக்கும், எப்போ சீசன் முடியும், சீசன் முடிஞ்சு அன்றைக்கி நைட்டு முடியும் பாருங்க, அப்படியே தண்ணியை கொடுத்து அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அம்மா உன்னெல்லாம் இதுக்கு தாம்மா கொண்டு வந்தோம், பலூன் வேணும் வாங்க வாங்க வரிசையாக கியூவில் இருக்காங்க, பல பேர் கியூவில் இருக்காங்கம்மா அப்படின்னு அழைச்சிட்டு போயிடுவாங்க. இவன் சபரி அப்படியே முழு முழு ஒன்றுமே தெரியாம திரு திரு முழிச்சுக்கிட்டு அப்படியே ஆ ஆ ஆ அப்படிம்பா. அப்புறம் அன்பு கேங்கும்பாங்க. அன்பு கேங்கை வச்சு அதில் இன்றைக்கி சாசோ ஒரு கேவலமான வேலை பார்த்தான் பாரு. அதாவது அன்பாக இருக்கிறத வந்து குரூப்பிசம் சொல்கிறாங்களா இந்த சீசன், இந்த சீசனில் அன்பு கேங்கு ஞாபகம் இருக்கா? ஆரி சீசனில் போட்டு பொழந்த எடுத்தானே ஆரி, ஞாபகம் இருக்கா? சொம்பு ரொம்ப தூக்குறாங்க சொம்பு. சாசோ சாசோ உன் சாசோ வேலையெல்லாம் பலூன் பலூன் வேணுமா உனக்கு? பாரு போகும்போது ஒரு வார்த்தை கூட பேசலை. இவன் என்னென்ன பேசுனா பா பாரு போகும்போது மன்னிப்பு கூட ஒழுங்காக கேட்கல. அவளாம் ஒரு ஆளே கிடையாது. யார்? அரோரா. அவளால் தான் நீ உள்ளே இருக்க. அவள் போட்ட பிச்சையில் தான் சபரி இருக்கான். பாரு போட்ட பிச்சையில் தான் சபரி இருக்கான். பாரு போட்ட பிச்சையில் தான் அரோராவும் உள்ளே இருக்கான். கேவலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.